ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, தினமும் வருமானத்திற்கு என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? ஒரு அதிர்ஷ்ட காற்று, அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. அதை பயன்படுத்தி கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதுவே உன் வாழ்க்கையின் நிலையான வருமானத்திற்கு வழிகாட்டும். இது என் மீது சத்தியம். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் இருட்டாக இருக்கிறது என்று நீ பயந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நான் ஒரு தீபத்தை ஏற்றப் போகின்றேன், வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றேன். உன்னுடைய இருளான வாழ்க்கை விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. நாளைய விடியல் உனக்கானது. நீ கவலையப்படாதே. உனக்கு கூடிய சீக்கிரமே நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப்போகிறது. அதை நீ பயன்படுத்தி அந்த வாழ்க்கையிலிருந்து முன்னேற என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்துவிடு. தயங்காதே. என் ஆசிர்வாதம் உனக்கு என்றுமே உண்டு. கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை ரொம்ப அழகாக பயன்படுத்துவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல்தான் விதையாகும். உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் எப்போதுமே அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நாங்கள் இருக்கின்றோம் என்று நம்ப வேண்டும். கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்காக தயார்படுத்துகிறார் என்று நீ நம்ப வேண்டும். எப்போதாவது அப்படி ஒரு நிலைமை வந்தால் என் பெயரைச் சொல்லி ஒரு நிமிடம் கண்மூடி என் உருவத்தை உன் மனதில் கொண்டு வா. உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் எல்லாம் தீரும். நீ தீர்வை தேடிக்கொண்டிருந்தால் அதற்கான நல்ல தீர்வும் உனக்கு கிடைக்கும். தொடர் தோல்விகள், இழப்புகள், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எதையும் என்னால் சாதிக்க முடியவில்லை, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் நீ உன்னுடைய சிறப்பு இருக்கிறது, தனித்தன்மை இருக்கிறது. உலகில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அது அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது அது சிக்கலில் போய் கொண்டுவிடும். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்விலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து உன்னை எப்பொழுதும் பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணமெல்லாம் உனக்கு வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கை உரியவர்களிடம் கொட்டிவிடு. ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய். தோல்விகள் என்பது நிரந்தரமல்லாத ஒன்று.
எதையும் எப்போதும் புரிந்து கொண்டு செயல்படு. அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கும். உன் மனக்குறைகள் எல்லாவற்றையுமே நீங்கிவிடும். அதை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்புணர்வுடன் திறம்பட செயல்பட நீ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் நிழலாக, எப்போதுமே நான் இருக்கின்ற நம்பிக்கையோடு நீ செயல்படு. உன் இருளான வாழ்க்கை இருண்டு கொண்டே இருக்கிறது என்று பயப்படாதே. அது விடியல் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. நாளைய விடியல் உனக்கானது. அதில் நீ சந்தோஷத்தை மட்டுமே நீ அனுபவிப்பாய்.